பாலா பேசுகிறேன் பாருங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில், நீங்கள் கொடுக்குற ஆதரவால் நம்ம தொடர்ந்து நிறைய வண்டி கொடுத்துட்டோம் சார். விஸ்டா போட்டோம் கொடுத்துட்டோம், ஸ்விஃப்ட் போட்டோம் கொடுத்துட்டோம், எர்டிகா கொடுத்துட்டோம். எல்லா வண்டியும் தொடர்ந்து கொடுத்துட்டே வரோம். நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. சொல்லிட்டு வீடியோ எல்லாம் போட்டிருக்கு சார். பாருங்க, இப்போ அடுத்து நம்மகிட்ட இண்டிகோவும் இந்த இண்டிகோவும் தனித்தனியாக வீடியோ போடலான்ட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. சரி, இப்போ இந்த தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம பாலா கார்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி sir. Katpadi V I T to Chittoor bus stand to V I T college போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்கு. சோலை நகர் ரெண்டாவது தெருவில் இருக்குது சார். எப்போ இருந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. இப்போ இந்த இண்டிகோ இந்த இண்டிகோ டீட்டெயில் ஃபுல்லாக செக் பண்ணிடும். இந்த பாருங்க சார், இன்ஜின்லாம் பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. இது வந்து T D engine sir, C R four கிடையாது. சிஆர் ஃபோர் இன்ஜின் நம்ம கொடுக்குறதுல டிடி இன்ஜின் மட்டும் தான் சார் கொடுப்போம். இப்போ ஸ்டிக் எடுத்துட்டு இருக்கு சார். ஸ்டிக் எடுத்துட்டு டேங்க் முடியும் கேட்டு இருக்கு
சார். ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறதெல்லாம் கிடையாது சார். செக் பண்ணி காமிச்சிடும் பாருங்க. ஆயில் அடிக்கிறது, இந்த புகை அடிக்கிறது இதெல்லாம் கிடையாது. சர்க்கிள் காமிச்சிடும். சர்க்கிள் கரெக்டாக இருக்குது சார்.
சார். தெளிவாக இருக்கு பாருங்க. பேட்டரி நியூ பேக் சைடு பேட்டரியாக போட்டிருக்காரு சார். ரஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவும் கிடையாது பாருங்க. வண்டி பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சார் இது. வண்டி பாருங்க, இது வந்து T D engine sir, C R four கிடையாது. இந்த ஆயில் அடிக்கிற வண்டி, புகை அடிக்கிற வண்டி, இந்த பிக்கப் இல்லாத வண்டி, ஏசி ஒர்க் ஆகாத வண்டியெல்லாம் கொடுக்குறது கிடையாது. வண்டி கொடுத்தா தரமாக தான் கொடுப்போம். உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து நிறைய வண்டி கொடுத்துருக்கோம். எல்லாமே போட்ட வண்டியெல்லாம் சோல்ட் ஆகிட்டு உடனே உடனே சோல்ட் ஆகிட்டு சார். இந்த வண்டியும் உடனே போயிடும். இந்த வண்டி யார் வேணாலும் கால் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்க சார், எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. ஒரு பேல் ஒயிட்டில் பாருங்க சார். இன்ஜின் செக் பண்ணிட்டோம், எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. இதை வந்து பாருங்க, சென்டர்லாம் கூட வந்தோம் சார். பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. நாலு டயருமே நாலு டயருமே எழுபத்தஞ்சு பர்சன்ட் காசு கண்டிஷன் இருக்குது சார். டயர் பாருங்க, டாப்பெல்லாம் பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. நல்லா தெளிவாக இருக்குங்க சார். நல்லா என்ட்ரிலாம் பார்த்துடலாம். ஒரு எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது சார். வண்டி பாருங்க சார். இது வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி சார். இது நாலுமே பவர் விண்டோ வந்துடும். பயனியர் செட்டு போட்டிருக்காரு. ஷீட் கவர்லாம் பாருங்க, ஏசி ஒர்க்கிங்கோட பாருங்க சார். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இந்த மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்துடும். அதில் இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் அப்படியே செக் பண்ணுங்க, ஃபுல்லாகவே காமிச்சிருங்க சார். பேக் சைட் பாருங்க, டாப்பெல்லாம் பாருங்க சார். நல்லா தெளிவாக நல்லா சுத்தமாக இருக்கும். டிவி எல்லாம் போட்டிருக்காரு. ஒர்க் ஆகுதா நான் செக் பண்ணோம். இது எல்லாமே பவர் விண்டோ டைப் சார். இது பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்க. இண்டிகோ சார் இது, எல்எக்ஸ் ரேட்டு சார் இது. எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஓனர் மட்டும் தான் சார், மூணு ஓனர். மற்றபடி வண்டி கண்டிஷன்லாம் நல்லா குட் கண்டிஷன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி வந்து அவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஒரு செடான் டைப்பில் நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி கொடுக்குறோம். பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள் சார்.
ஏசி ஒர்க்கிங்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, டயர் நல்லா இருக்குது பாருங்க. டாப் எங்கேயும் ரஸ்ட்டு கிஸ்ட்டு இந்த பேச்சுக்கே கிடையாது சார். ஹெட்லைட்லேருந்து எல்லாம் வண்டியிலேருந்து மொத்தம் கண்டிஷனாக இருக்கணும் சார். வண்டி நல்லா சுத்தமாக தரமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் சார் வீடியோ பண்ணுவோம். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்கணும். கொடுக்குற வண்டிங்க நல்லா தரமாக இருக்கணும். எடுத்துன்னு போகிறவங்க கஸ்டமர் இன்னும் நாலு கஸ்டமர் ரெஃபர் பண்ணோம். சும்மா என்கிட்ட இருக்குது வாங்க வாங்கட்டு நிறையா கஸ்டமர் வர வச்சுட்டு அப்புறம் பார்த்தா நேரில் பார்த்து ஏமாந்து போகிறாங்க. ரொம்ப லாங்லேருந்து தான் வராங்க சார். நிறைய கன்சல்டிங் வந்து வந்து சார் அங்கே வந்தோம் ரொம்ப மாதிரி வண்டி பார்க்கறதுக்கே பிடிக்கல அந்த அளவுக்குலாம் அங்கேருந்து வீடியோ போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கேருந்து ட்ராவல் பண்ணியெல்லாம் வந்து ரொம்ப மனம் வெறுத்து போய் போகிறாங்க. அது மாதிரி தயவு செஞ்சு யாரும் வந்துடாதீங்க. எந்த கன்சல்டிங் எடுத்தாலும் வண்டி ஒரு முறைக்கு நாலு முறை கேட்டுட்டு வண்டி எப்படி இருக்குன்னு கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறம் போங்க சார். எல்லாம் மலிவாக கிடைக்குதுன்னு போயிட்டு எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. மலிவாக கிடைக்கிற பொருள் ரொம்ப தரமில்லாத தான் இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் தரமாக பக்கா கண்டிஷனாக தான் கொடுத்துட்ருக்கோம் சார். இதுவரையிலும் எல்லா கஸ்டமருக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறோம் சார், நல்லபடியாக போய் சேர்ந்தீங்களான்ட்டு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறோம். நம்ம தரமாக கொடுத்தனால தான் சார் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறோம். எந்த கன்சல்டிங்கில் அது மாதிரி கேட்க மாட்டாங்க. நம்ம ஃபோன் பண்ணி க கஸ்டமர்கிட்ட ரெஃபர் கேட்குறோம். நீங்களும் எப்போ வந்தாலும் பாலா கார்ஸுக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டி டீட்டெயில் சொல்லிட்டு பாருங்க சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு சார். ஓனர் மட்டும் மூணு ஓனர் சார். ரெண்டு ஓனர் ஒரு ஓனர்லாம் சொல்லிட்டு இப்போ இல்லை சார் பார்க்கலன்னு சொல்ல மாட்டோம். இருக்கிறது மூணு ஓனர் சார். ஆர்சி ஓனர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினோராம் மாதம் வண்டி sir. A C power steering power window central lock mirror adjustment எல்லா ஆப்ஷன் வந்துடும் சார் இந்த வண்டியில். இண்டிகோல எல்எக்ஸ் வேரியன்ட் சார் இது. சிஆர் ஃபோர் கிடையாது. T D T D engine sir. Insurance லைவ்ல இருக்கு. எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. டீசல் வண்டி சார் இது. இது கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது, ஒன்று எண்பத்தஞ்சு, ஒன்று எழுபத்தஞ்செல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒன்று அறுபது கேட்டிருக்காரு. ஒரு ஒன்று ஐம்பது அந்த ரேஞ்ச் பண்ணி தரேன் சார். ஃபைனலாக அதான் வரும். நேரில் வாங்க. அடுத்தபடியாக பா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா சார். இது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு லாஸ்ட் பதினேழு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு சார். இது வந்து ஒரு T board surrender own board வண்டி சார். இப்போ டி சரண்டர் ஓன் போர்டு வண்டி தான். கார்டு வந்துச்சு இல்லை இது ஓன் போர்டுலாம் சொல்லக்கூடாது. T board surrender own board own board வண்டி சார் இது. ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட் பதினேழு ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது. இதுவும் அதே என்ன டைப் வருது அதே டைப் தான் சார் இது. A C power steering power window central lock mirror adjustment இதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் சார். இதுவும் டிடி இன்ஜின் தான். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு கஸ்டமர் அட்வான்ஸ் கட்டியிருந்தாரு. லாஸ்ட்டாக அவருக்கு லோன் சேங்ஷன் ஆகலன்ட்டு இல்லை சார் நம்ம வேற லோ பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. ஆனால் இந்த வண்டி வீடியோ பண்ணுறேன் சார். இந்த வண்டி வீடியோ போட்ட உடனே என்றைக்கோ வித்துட்டு இருக்கோம். அவர் வந்து லோன் லோன் ஆகலை அப்படி அட்வான்ஸ் கட்டி போயிட்டாரு. அதனால அவர் கொடுக்க முடியல. வேற வண்டி கொடுக்கலாம், லோ பட்ஜெட்டில் எடுத்துக்கன்னு சொல்லிட்டாரு சார். இப்போ இந்த இன்ஜின் கண்டிஷன் எப்படி செக் பண்ணிட்டோம்.
கேட்டுருங்க சார். கொடுக்குற வண்டிகள்லாம் தரமாக கொடுக்கணும் சார். சும்மா நானும் வண்டி கொடுக்குறதுலாம் கொடுக்கக்கூடாது சார். என்கிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது, ஓடியாங்க ஓடியாங்கன்னு அது கொடுக்கறதுக்குலாம் இந்த டூ வீலர் கிடையாது சார். இது பக்கா வருவது. இது ஒரு டிடி இன்ஜின் தான் சார். இது சிஆர் போர்டு டிடி இன்ஜின் தான். நமக்கு அமரன் பேட்டரி இருக்கு. ஆயில் அடிதான் செக் பண்ணிடணும். வேஸ்ட் பண்ணுப்போம். இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது சார். கொடுத்தா நல்ல வண்டி கொடுக்கணும்.
தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த ரஸ்ட்டு கஸ்ட்டு இன்ஜின் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். சுத்தமாக இருக்கணும் சார், சுத்தமாக இருக்கணும். கொடுக்குற வண்டி தரமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். எவ்வளோ லாங் போயிருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்க சார், நல்லபடியாக வந்தேன், அடுத்த வண்டி உங்கள்கிட்ட தான் வருவேன்ட்டுன்னு சொல்லும். அப்புறம் சார் இப்போ இன்ஜின் இன்ஜின் கண்டிஷன் செக் பண்ணால் இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது சார். நல்லா தரமாக இருக்குது. இன்ஜின் வந்து இன்ஜின் இன்ஜின் நல்லா இருக்குது. ஏசி ஒர்க்கிங், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது வந்து டீ போர்டு சரண்டர் வண்டி தான் சார். பியூர் ஓன் போர்டு கிடையாது, டீ போர்டு சரண்டர் வண்டி தான். உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். இன்ஜின் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணி சார் இவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி அன்றைக்கி தான் வித்துட்டு இருக்கோம் சார். நிறையா கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நிறைய நேர்லேயும் வந்துட்டாங்க. அவர் வந்து அட்வான்ஸ் கட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. லாஸ்ட்டாக லோன் ஆகல சார், சாரி சார் அப்படின்னு கொண்டு வேறு வண்டி லோ பட்ஜெட்டில் கொடுங்கன்னு போயிட்டாரு. சார் ஷீட் கவர் பாருங்க, வண்டி நல்லா சுத்தமாக இருக்குது சார். இதுவும் நாலு பவர் விண்டோ வர டைப்பு. நல்லா வண்டி சுத்தமாக இருக்கும் சார். இந்த வண்டியும் இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. A C power steering power window கொண்ட வண்டி சார். பாருங்கள், என்ட்ரி எல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது சார். டிரைவர் ஷீட் ஃபேன் எல்லாம் மாட்டிருக்காங்க. பவர் விண்டோ டைப் தான். A C power steering power window வர டைப் இது. வரும் சார். இதில் எல்லாமே பவர் விண்டோ தான் வரும், மேனுவல் விண்டோ வராது, ஃபுல்லாக பவர் விண்டோ தான் வரும். நான் இது எல்எக்ஸ் டைப் சார். இது இண்டிகாவில் எல்எக்ஸ் வேரியன்ட், ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. பவர் விண்டோ வர டைப் சார் இது. வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். சில்வர் கலரில் சிங்கிள் ஓனர் வண்டி சார். அதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி. நாலு டயர் நல்லா இருக்குது. அப்படியே நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு யூஸ் பண்ணலாம். வண்டி பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வண்டியெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே தான் சார் வித்துட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சம் ரெண்டே கால் லட்சம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம குறைஞ்ச விலையில தான் சார் கொடுக்க போகிறோம். பாருங்கள் செட்டாப்புக்கு பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். டயர் கண்டிஷனோட பார்த்துடலாம். பாருங்க சார் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். நல்லா சுத்தமாக நல்லா தரமாக நல்லா குவாலிட்டியாக இருக்குது சார். ரெண்டு வண்டியுமே A C power steering power window central lock mirror adjustment. இது single owner sir, Indica single owner. Indigo வந்து தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டுமே இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். ரெண்டு வண்டியுமே தரமாக இருக்குது சார். ரெண்டு வண்டியுமே டீசல் வண்டி தான். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி வண்டி வந்துருங்க. வண்டி நிற்காது சார், உடனே போயிடும். என்ன சார் உடனே கொடுத்துட்டேன்றீங்க? இல்லை சார், ஃபஸ்ட்டு வர கஸ்டமர் கண்டிப்பாக அட்வான்ஸ் வாங்கிட்டோம்னா அது ஆயிரம் ரூபாய் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் இருந்தாலும் அட்வான்ஸ் வாங்கிட்டோம்னா அடுத்த கஸ்டமர் வண்டி கொடுக்க மாட்டோம். வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ரெண்டு வண்டியும் அப்படியே ஃபுல்லாக காமிச்சிடலாம் சார். பாருங்க சார் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். எந்த வண்டி வேணுமோ வந்து கால் பண்ணி எடுத்துக்கோங்க சார். பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க.
ரெண்டு வண்டி போட்டிருப்போம் சார். ரெண்டு வண்டி வீடியோ பண்ணிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க சார். ரெண்டு வண்டியுமே வீடியோ பண்ணியிருப்போம். ரெண்டு வண்டியுமே வீடியோ பண்ணியிருக்கோம். இது பதிமூணு பதிமூணு இது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்டர். ரெண்டு வண்டியுமே டீசல் வண்டி தான் சார். ரெண்டு வண்டியுமே ரேட் பண்ணி வச்சிருப்போம். இந்த இண்டிகா டீல் சொல்லியிருப்பாருங்க சார். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டி சார். இது டீ போர்ட் சார் வண்டி. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்க வண்டி சார். இது பார்த்தீங்கன்னா இந்த இந்த கஸ்ட கஸ்டமர் கோட் பண்ணுறதுக்கு ஒன்று ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு பேசி பண்ணி தரலாம். பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். எப்போ இருந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா சார் அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தேவையான வண்டி தேவையான நேரத்தை எடுத்துக்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க சார். வீடியோ போகிற எல்லாருக்கும் நன்றி சார்.